வணக்கம் நேர்களே, இரவு நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நோர்வே நகரம் ஒன்றில் நாற்பத்தொன்பது நாட்களுக்கு பிறகு பகல் வெட்டத்தை காணும் நாற்பத்தி இரண்டாயிரம் மக்கள். ஸ்பெயின் அருகே கவிழ்ந்த புலம்பெயர்ந்தோர் படகு, டசின் கணக்கானோர் மரணம். ரஷ்யா சீனாவை கண்காணிக்க ப்ளூ வேல் ட்ரோன்களை இயக்கும் ஜெர்மனி. நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பில் பிரான்ஸ் அரசாங்கம் தப்பியது. இத்தாலி பிரதமருக்கு ப்ரப்போஸ் செய்த ஒரு நாட்டின் பிரதமர். ஜெர்மனியிலிருந்து இறைச்சி மற்றும் பால் பொருட்களுக்கு தடை விதித்துள்ள பிரித்தானியா. தனது நாட்டு வான்காப்பு அமைப்பையே அழித்த ரஷ்ய விமானம். சுவிஸ் ஆன்லைன் வங்கிக் கணக்கில் இடம்பெறும் மோசடி எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். நோர்வே நகரம் ஒன்றில் நாற்பத்தொன்பது நாட்களுக்கு பிறகு பகல் வெட்டத்தை காணும் நாற்பத்தி இரண்டாயிரம் மக்கள். நோர்வே நகரம் ஒன்றில் வசிக்கும் மக்கள் நாற்பத்தொன்பது நாட்களில் முதல் முறையாக பகல் வெளிச்சத்தை அனுபவித்துள்ளனர். நோர்வே நாட்டில் அமைந்துள்ள டிராம்சோ நகரமானது ஆர்டிக் வட்டத்துக்கு வடக்கே இருநூறு மைல் தொலைவில் அமைந்துள்ளது. இதனால் குளிர்காலம் மற்றும் கோடை இரண்டிலும் தீவிர வெளிச்ச மாறுபாடுகளை இந்த பகுதி அனுபவிக்கிறது. குளிர்காலத்தில் நகரம் மொத்தம் போலார் இரவை போல இருக்கும். அதாவது நவம்பர் மாத இறுதிக்கும் ஜனவரி மாதத்தின் நடுப்பகுதிக்கும் இடையில் நகரத்தின் நாற்பத்தி இரண்டாயிரம் குடியிருப்பாளர்கள் பகல் வெளிச்சத்தை பார்ப்பதில்லை. நவம்பர் இருபத்தாறாம் திகதிக்கு பின்னர் நாற்பத்தொன்பது நாட்கள் தொடர்ச்சியான இரவுகளை அடுத்து டிராம்சோ மக்கள் முதல் முறையாக பகல் வெளிச்சத்தை அனுபவித்துள்ளனர். துருவ இரவு மற்றொரு வருடத்திற்கு முடிவடையும் நிலையில் டிராம்சோ மக்கள் மொத்தம் ஐம்பத்து நான்கு நிமிடங்கள் பகல் வெளிச்சத்தை அனுபவித்துள்ளனர். ஆனால் மே மாதம் தொடங்கி ஜூலை வரையில் இங்கு சூரிய அஸ்தமனம் இல்லை என்பதும் இன்னொரு விசித்திரம். நள்ளிரவு சூரியன் என்ற நிகழ்வுக்கு அடுத்து பகல் நேரம் குறைந்து நவம்பரில் மீண்டும் துருவ இரவுகள் தொடங்கும். ஸ்பெயின் அருகே கவிழ்ந்த புலம்பெயர்ந்தோர் படகு, டசின் கணக்கானோர் மரணம். ஸ்பெயின் நாட்டின் கேனரி தீவுகள் நோக்கி பயணப்பட்ட படகு ஒன்று விபத்தில் சிக்கியதில் ஐம்பதிற்கும் மேற்பட்ட புலம்பெயர் மக்கள் மரணமடைந்துள்ளதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. மேற்கு ஆப்பிரிக்காவில் இருந்து ஸ்பெயின் நாட்டின் கேனரி தீவுகள் நோக்கி பயணப்பட்ட படகு ஒன்று விபத்தில் சிக்கியது. ஜனவரி இரண்டாம் தேதி மொரிட்டானியாவிலிருந்து அறுபத்தாறு பாகிஸ்தானியர்கள் உட்பட எண்பத்தாறு புலம்பெயர்ந்தோருடன் புறப்பட்ட அந்த படகிலிருந்து முப்பத்தாறு பேரை மொரோக்கோ அதிகாரிகள் மீட்டுள்ளனர். நீரில் மூழ்கியதாக கருதப்படுபவர்களில் நாற்பத்தி நான்கு பேர் பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள் என்றே தகவல் வெளியானது. பதிமூன்று நாட்கள் பயணப்பட்ட நிலையில் இந்த விபத்து நடந்துள்ளது. சர்ச்சைக்குரிய மேற்கு சஹாரா பிராந்தியத்தின் கடற்பகுதியில் படகு கவிழ்ந்துள்ளது. சில பாகிஸ்தானியர்கள் உட்பட உயிர் பிழைத்தவர்களில் பலர் தக்லா துறைமுகத்திற்கு அருகிலுள்ள ஒரு முகாமுக்கு கொண்டு செல்லப்பட்டனர். பாகிஸ்தான் வெளியிட்டுள்ள தகவலில் விபத்தில் சிக்கிய படகில் எண்பது பயணிகள் பயணப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
ரஷ்யா சீனாவை கண்காணிக்க ப்ளூ வேல் ட்ரோன்களை இயக்கும் ஜெர்மனி. பால்டிக் கடலில் ரஷ்யாவை எதிர்க்க ஜெர்மனி ப்ளூ வேல் எனும் ஆழ்கடல் ட்ரோன்களை இயக்குகிறது. ஜெர்மன் கடற்படை பால்டிக் கடலில் ரஷ்யா மற்றும் சீன நாச வேலை நடவடிக்கைகளை எதிர்க்க புதிய முயற்சியாக ப்ளூ வேல் என்ற ரகசிய ஆழ்கடல் ட்ரோனை அனுப்பியுள்ளது. இஸ்ரேலின் எல்டா நிறுவனத்தால் உருவாக்கப்பட்ட முப்பத்தாறு அடி நீளமுள்ள ப்ளூவேல் ட்ரோன் சுமார் முன்னூறு மீட்டர் ஆழத்தில் வேலை செய்யும் திறனுடன் பல வாரங்கள் வரை நீருக்குள் செயல்படக்கூடியது. இது கேபிள் வெட்டு, மைன்கள் மற்றும் சந்தேகமான கப்பல்களை கண்டறிய பயன்படுத்தப்படுகிறது. நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் பின்லாந்து மற்றும் ஜெர்மனி இடையிலான கேபிள்கள் வெட்டப்பட்ட சம்பவம் மற்றும் பால்டிக் கனெக்டர் எரிவாயு குழாயின் சேதம் ஆகியவை சீன கப்பல்கள் வழியாக ரஷ்யாவின் ஆதரவுடன் மேற்கொள்ளப்பட்டதாக சந்தேகம் உள்ளது. எனவே ரஷ்யா மற்றும் சீன செயல்பாடுகள் மீது கவனம் செலுத்துவதற்காகவே இந்த ஆழ்கடல் ட்ரோன் இயக்கப்படுகிறது. நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பில் பிரான்ஸ் அரசாங்கம் தப்பியது. தீவிர வலதுசாரி தேசிய பேரணி மற்றும் மத்திய இடது சோசலிஸ்ட் கட்சி இரண்டும் புதிய பிரெஞ்சு பிரதம மந்திரி பிராங்கோயிஸ் பெய்ரு மீதான நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பை ஆதரிக்க மறுத்துவிட்டன. ஆனால் பிரான்சின் பாராளுமன்றம் கசப்பான முறையில் பிளவுபட்டுள்ளது. தீவிர வலதுசாரி தேசிய பேரணி மற்றும் மத்திய இடது சோசலிஸ்ட் கட்சி இரண்டும் புதிய பிரெஞ்சு பிரதம மந்திரி பிராங்கோயிஸ் பெய்ரு மீதான நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பை ஆதரிக்க மறுத்துவிட்டன. ஆனால் பிரான்சின் பாராளுமன்றம் கசப்பான முறையில் பிளவுபட்டுள்ளது. தீவிர இடதுசாரிகள் முன்வைத்த பிரேரணைக்கு ஆதரவளிக்க தீவிர வலது மற்றும் மத்திய இடது கட்சிகள் மறுத்ததை அடுத்து புதிய பிரதமர் தலைமையிலான பிரெஞ்சு அரசாங்கம் வியாழன் மாலை நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பில் இருந்து தப்பியது. வர இருக்கும் வரவு செலவு திட்டத்தில் நாட்டின் அதிகப்படியான பற்றாக்குறையை குறைக்க உதவும் நோக்கில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஓய்வூதிய சீர்திருத்தம் பற்றிய பேச்சுக்களை மீண்டும் தொடங்குவதற்கு பெய்ரு பரிந்துரைத்ததை அடுத்து தீவிர இடதுசாரி பிரான்ஸ் அன்பவுட் கட்சி வாக்கெடுப்புக்கு அழைப்பு விடுத்தது. இத்தாலி பிரதமருக்கு ப்ரப்போஸ் செய்த ஒரு நாட்டின் பிரதமர். இத்தாலிய நாட்டின் பிரதமரான ஜியோர்ஜியா மெலோனி மற்ற நாட்டின் தலைவர்களிடம் இனிமையாக பழகுபவர் என்பது உலகமே நன்கறிந்த விடயம். குறிப்பாக கடந்த ஆண்டு ஜி செவன் உச்சி மாநாட்டின் போது ஞாபக மறதியாக அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் எங்கோ நடந்து செல்ல ஓடோடி சென்று அவரை பத்திரமாக மெலோனி அழைத்து வந்த காட்சியை யாரும் மறக்க முடியாது. இந்த நிலையில் அல்பேனிய நாட்டின் பிரதமரான எடி ராமா இத்தாலி பிரதமரான ஜியோர்ஜியா மெலோனி முன் அவருக்கு ப்ரப்போஸ் செய்வது போல் மண்டியிடுவதை காட்டும் ஒரு வீடியோ இணையத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதன்கிழமை அன்று அபுதாபியில் நடைபெற்ற உலக எதிர்கால ஆற்றல் உச்சி மாநாட்டின் போதுதான் இந்த சுவாரஸ்ய சம்பவம் நடைபெற்றது. தன்னை நோக்கி நடந்து வந்த மெலோனியின் முன் எடி கையில் ஏதோ ஒரு சிறு பெட்டியுடன் மண்டியிட அங்கிருந்த அனைவரும் ஒரு கணம் அதிர்ந்து பின் சிரித்து சமாளித்தார்கள்.
ஜெர்மனியிலிருந்து இறைச்சி மற்றும் பால் பொருட்களுக்கு தடை விதித்துள்ள பிரித்தானியா. ஜெர்மனியிலிருந்து இறைச்சி மற்றும் பால் பொருட்கள் இறக்குமதிக்கு தடை விதித்துள்ளது பிரித்தானிய அரசு. ஜெர்மன் தலைநகர் பெர்லினின் சில இடங்களில் கால்நடைகளுக்கு ஃபுட் அண்ட் மவுத் டிசீஸ் எனும் நோய் கண்டறியப்பட்டுள்ளது. ஆகவே அந்த நோய் பிரித்தானியாவில் பரவுவதை தடுப்பதற்காக ஜெர்மனியிலிருந்து பன்றி இறைச்சி, ஆட்டிறைச்சி, மாட்டிறைச்சி மற்றும் பால் பொருட்களை இறக்குமதி செய்வதற்கு பிரித்தானியா தடை விதித்துள்ளது. அத்துடன் உயிருள்ள கால்நடைகளை ஜெர்மனியிலிருந்து இறக்குமதி செய்யவும் தடை விதிக்கப்பட்டுள்ளதாக பிரித்தானிய வேளாண்மை மற்றும் தோட்டக்கலை அமைப்பில் கால்நடை நலத்துறை தலைவராக இருக்கும் மாண்டி நிஃபெல் என்பவர் தெரிவித்துள்ளார். தனது நாட்டு வான் பாதுகாப்பு அமைப்பையே அழித்த ரஷ்ய விமானம். ரஷ்யாவின் குர்ஸ்க் பெருநிலப்பரப்பில் பெரும் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. ரஷ்யாவுக்கு உள்ளே இருக்கும் இந்த குர்ஸ்க் நகரை உக்ரைன் படைகள் கைப்பற்றியுள்ளன. இந்த நிலையில் அதனை தொடர்ந்து தக்க வைத்து வருகிறது. இதனால் சொந்த நாட்டுக்கு உள்ளேயே விமானம் மூலம் குண்டு வீசி தாக்க வேண்டிய நிலையில் ரஷ்யா உள்ளது. இதுதான் மோசமான நிலை என்று பார்த்தால் அதனை விட மோசமான சம்பவம் ஒன்று நடந்துள்ளது. குர்ஸ்க் நகருக்கு வெளியே பெரும் வான் எதிர்ப்பு ஏவுகணை சிஸ்டம் ஒன்று பொருத்தப்பட்டிருந்தது. குர்ஸ்க் நகரில் உள்ள உக்ரைன் படைகளை தாக்க வந்த ரஷ்யாவின் போர் விமானம் அந்த வான் எதிர்ப்பு ஏவுகணை சிஸ்டம் உக்ரைன் படைகளின் ஏவுகணை என நினைத்து அதன் மீது தாக்குதல் நடத்தி அதனை அழித்துள்ளது. பின்னர் தான் அது ரஷ்யாவின் தளம் என்பது விமானிக்கு தெரிய வந்துள்ளது. இது ரஷ்ய வான்படை விட்ட மிகப்பெரிய பிழை என கருதப்படுகிறது. ரஷ்ய வான்படை விமானம் எந்த இலக்கை தாக்க வருகிறோம் என்று தெரியாமல் வந்து ஏதோ ஒரு இலக்கை தாக்கிவிட்டு சென்றுள்ளது என நம்பப்படுகிறது. அப்படியென்றால் சரியான திட்டமிடல் இல்லை என்பதுதான் அதன் அர்த்தம். சுவிஸ் ஆன்லைன் வங்கிக் கணக்கில் இடம்பெறும் மோசடி எச்சரிக்கை. சுவிட்சர்லாந்தில் வங்கி வாடிக்கையாளர்களை குறிவைத்து நடத்தப்படும் புதிய ஃபிஷிங் மோசடி குறித்து எச்சரிக்கையாக இருங்கள். வங்கி வாடிக்கையாளர்களை குறிவைத்து நடத்தப்படும் புதிய ஃபிஷிங் மோசடி குறித்து சுவிஸ் அதிகாரிகள் பொதுமக்களை எச்சரித்து வருகின்றனர். மோசடி செய்பவர்கள் வங்கியிலிருந்து வருவது போல் தோன்றும் மோசடி மின்னஞ்சல்களை அனுப்பி பெறுநர்களை தங்கள் அட்டைகளுக்கு இரு காரணி அங்கீகாரத்தை செயல்படுத்துமாறு வலியுறுத்துகின்றனர். மின்னஞ்சல்களில் அதிகாரப்பூர்வ வங்கி போர்ட்டலை ஒத்த ஒரு போலி வலைத்தளத்திற்கான இணைப்பு உள்ளது. இந்த போலி தளத்தில் ஒரு முறை பயனர்கள் தங்கள் இ பேங்க் உள்நுழைவு சான்றுகள் மற்றும் கிரெடிட் கார்டு விவரங்களை உள்ளிடுமாறு கேட்கப்படுகிறார்கள். அவர்கள் இணங்கினால் மோசடி செய்பவர்கள் விரைவாக இந்த தகவல்களை பயன்படுத்தி அங்கீகரிக்கப்படாத கட்டணங்களை செய்கிறார்கள். இரு காரணி அங்கீகார நடவடிக்கைகளை தவிர்ப்பதற்காக வங்கி அனுப்பிய பாதுகாப்பு குறியீட்டை இடைமறிக்கவும் அவர்கள் முயற்சி செய்கிறார்கள்.